வணக்கம். அதிமுகவில் செங்கோட்டையன் தலைமையில் இனி எந்த ஒரு கூட்டம் கூடினாலும் அது செங்கோட்டையன் தலைமையில்தான் கூடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கட்டிக்காத்த அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சீரழித்து விட்டார் என்றும், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு மிக மிக மோசமான நிலைமையில்தான் அதிமுக இருப்பது அதிமுகவின் தொண்டர்களுக்கும் முன்னாள் அமைச்சர்களுக்கும் நன்றாக தெரிந்துவிட்டது. இதன் காரணமாகத்தான் சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிறந்தநாள் கொண்டாடும்போது கூட அவர்களை யாரும் ஆதரிக்கவில்லை, மேலும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கவில்லை. இதன் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனித்து விடப்பட்டதாக சில செய்திகளையும் நமது சேனலிலே பதிவு செய்திருப்போம். அதற்கான விளக்கம் இருக்கிறதா என்று பல்வேறுகளும் கமெண்ட் வாயிலாக பதிலளித்தார்கள். ஆனால் இதற்கான விளக்கத்தையும் நாம் இதோடு சேர்த்து பார்க்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் முனைப்போடு இருந்தார். மேலும் சசிகலா அவர்கள் நம்பிக்கையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பதவியையும் கட்சியையும் ஒப்படைத்து சிறைக்கு சென்றார். ஆனால் நியாயமானவராக இருந்தால் அவர் அதிமுகவில் பயணத்தை தொடர்ந்திருக்க வேண்டும். ஆனால் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் கட்சியிலிருந்து மறுநாளே நீக்கியதும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. அப்பொழுதே அதிமுகவின் அமைச்சர்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள். மேலும் இனியும் எதிர்த்து பேசினால் மற்றவர்களையும் நீக்கிவிடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் இருந்தார்கள். இதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் உடந்தையாகத்தான் இருந்தார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதிமுகவை கட்டமைத்து விடுவார் எடப்பாடி பழனிசாமி என்று பல்வேறு அமைச்சர்கள் நினைத்து கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் தொடர்ச்சியாக உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், மக்களவை தேர்தல் என்று பல்வேறு தேர்தல்களிலும் தோல்வி, அனைத்திலும் தோல்வி மட்டுமல்ல, நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இடையான உறவுகளும் மிக மிக பாதிப்புக்கு உள்ளாகியது. மேலும் தன்னை எதிர்க்கக்கூடிய அனைவர்களையும் கட்சியிலிருந்து நீக்குமாறு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவுகளையும் பிறப்பித்தார். இதனால் அதிமுகவில் குழப்பங்கள் மட்டும்தான் அதிக அளவில் நீடித்து கொண்டே இருந்தது. இந்த சூழ்நிலையின் காரணமாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிற்கு இனி தேவையே இல்லை என்பதை செங்கோட்டையன் மற்றும் கே பி முனுசாமி இவர்கள் முடிவெடுத்து விட்டதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்காகத்தான் பிறந்தநாள் விழாக்களில் கூட இவர்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கவில்லை, அந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை என்பதும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் வெளியிடப்படும். காரணம், அதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராகவே நீடிக்கட்டும். ஏனென்றால் தற்பொழுது வெளியாவதற்கு முன்பாகவே அவர் மீது பழி சுமத்தினால் அவருக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என்பதற்கேற்பதான் செங்கோட்டையன் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். மேலும் எந்த ஒரு கூட்டத்தையும் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் கூட வேண்டும் என்றால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறினாலும் கூட்டம் நடைபெறாது என்றும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார்.